நண்பர்களுக்கு வணக்கம். கரூர் சம்பவம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மிகப்பெரிய இதுவரைக்கும் தமிழ்நாடு அளவுல அரசியல் வரலாற்றுல இப்படி ஒரு துயர சம்பவம் வந்து ரொம்ப வலியும் வேதனையும் கொடுக்கக்கூடிய ஒன்றா அமைஞ்சிருக்கு. இந்த நேரத்துல உயிரிழந்த 41 குடும்பங்களுக்கு இந்த சேனல் வழியா என்னுடைய அனுதாபங்களையும் என்னுடைய வருத்தங்களையும் தெரிஞ்சுக்கிறேன். விரைவில் உயிரிழந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் வந்து அவருடைய உறவினர் மீண்டு வரணும். அவர் பழைய வாழ்க்கை முறைக்கு போவதற்கான சாத்தியம் இருக்குமா என்னன்னு தெரியாது. அவர்கள் மீண்டு வரணுங்கிறத என்னுடைய விருப்பமா நான் தெரிவிச்சுக்கிறேன். கரூர்ல என்ன நடந்தது? கரூர்ல விஜய் பேச வர பரப்புரை முதல் பரப்புரையான்னு கேட்டா நிச்சயம் கிடையாது. தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் அறிவிச்சு கிட்டத்தட்ட 4-5 ஊர்கள்ல விஜய் பேசிட்டாரு. அதற்கு முன்னாடியே 2 வருடங்களா பெரிய பெரிய மாநாடும் நடத்திட்டு இருக்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் அவர்களுடைய கட்சி தொண்டர்களுக்கும் தலைமைக்கும் ஒரு அரசியல் எப்படி நடத்தணும், ஒரு கூட்டத்தை எப்படி ஒழுங்கமைக்கணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை புரிதல் நிச்சயம் கிடைச்சிருக்கும். அப்படி இருந்தும் கரூர்ல இப்படி ஒரு கோர சம்பவத்தை நிகழ்ந்ததுங்கிறது பெரிய அதிர்ச்சியா இருக்குது. தமிழ்நாட்டையே உலுக்கின ஒரு சம்பவமா இது மாறி இருக்கு. கரூர் சம்பவத்துல உயிர் பிழைச்ச பொதுமக்கள் நிறைய பேர் வந்து GHல அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அங்க நாங்க வந்து பார்க்க போயிருந்தேன். அப்போ எங்களுடைய நண்பர்களோட அங்க போய் பார்க்க போயிருந்தப்போ நிறைய பேரை பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அவங்க அத்தனை பேருமே ரொம்ப உழைக்கக்கூடிய ஏழை எளிய மக்களா தான் இருக்கிறாங்க. யாருமே வந்து கட்சி நிர்வாகிகள் வந்து எங்களை இது வரைக்கும் வந்து பார்க்கல அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்க. நாங்க வந்து விஜய் கட்சியை சார்ந்தவங்க எல்லாம் கிடையாது, எங்களுக்கு எந்த உறுப்பினர் அட்டையும் கிடையாது. சாதாரண நாங்க ஒரு கூலிக்கு போற ஆட்களா இருக்கிறோம். சாதாரண விஜய் மேல அன்பு கொண்டவங்களா இருக்கிறோம். விஜய் ரொம்ப எனக்கு பிடிக்கும். அதுக்காக விஜய் எங்க ஊருக்கு வராருன்னு தெரிஞ்ச உடனே நாங்க எங்க வேலை முடிஞ்சு உடனடியாக எல்லாம் போயிட்டோம். இன்னும் சில பேர் வந்து காலையில இருந்தே நாங்க அங்கதான் இருக்கோம், கால் கடுக்க நின்றுட்டு இருந்தோம் அப்படின்லாம் சொல்றாங்க. அதுல ஒரு 35 வயது மிக்க ஒரு பெண்மணி ஒருத்தவங்க சொல்றாங்க, நானும் அந்த கூட்டத்துல இருந்தேங்க சார். நான் இருக்கும் போது பயங்கரமான வெயில், என்னால வெயில் நிக்கவே முடியல, காலையில இருந்து நின்றுட்டு இருக்கிறோம், தண்ணி கூட எங்களுக்கு கிடைக்கல. ஒருவேளை தண்ணி குடிக்க சாப்பாடு சாப்பிட எங்காவது அந்த கூட்டத்தை விட்டு நகர்ந்து போயிட்டேன் அப்படின்னா எனக்கு மறுபடியும் இந்த இடம் கிடைக்காது அப்படிங்கிற பயத்துல நான் அங்கேயே நின்றுட்டேன். ஒரு கட்டத்துக்கு மேல ஆக ஆக எனக்கு வந்து உடம்பெல்லாம் எனக்கு வந்து டீஹைட்ரேட் ஆகி நான் மயக்க நிலைக்கு போற கண்டிஷன் வந்துட்டேன். அப்போ பார்த்தா என் பக்கத்துல ஒரு அம்மா வந்து குழந்தைய தோள் மேல போட்டிருந்தாங்க. அந்த குழந்தைய நான் போய் பார்க்க போவோம், அந்த குழந்தைய நான் பாக்குறேன். ஆனா அந்த குழந்தை வந்து மயக்கத்துல இருக்குன்னு நினைச்சிட்டேன். என்ன மாதிரியே டயர்டாகி தண்ணி இல்லாம டயர்டாகி மயக்கமாயிருக்குமோ அப்படின்னு நினைச்சேன். ஒரு கொஞ்ச நேரத்துல நானும் மயங்கி வந்துட்டேன். அப்புறம் அடுத்த நாள் நான் கண் முழிச்சு பார்க்கும்போது நான் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறேன். அந்த குழந்தையோட நிலைமை என்னன்னு கேட்கும் போது எனக்கு தெரிஞ்சது, அந்த குழந்தை வந்து அப்பவே ஸ்பாட்லயே உயிரிழந்துருச்சுங்கிறத என்னால ஏத்துக்கவே முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப மனம் வெகுண்டு அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. இதை பார்க்கிற சாதாரண யாரா இருந்தாலும் அவங்க வந்து அப்படியே கடந்து போயிட முடியாது. இந்த மாதிரி ஒவ்வொருவரும் ஒவ்வொருத்தருடைய அனுபவங்களும் சொல்லும் போது நம்மளுடைய வலி மேலும் மேலும் அதிகமாக தான் இருக்குது. ஒரு சாதாரண நிகழ்வா இதை கடந்து போறதுக்கு மனசு வந்து ஒத்து வரல. தொடர்ந்து எல்லாத்தையும் பார்த்தோம். பார்த்துட்டு எந்த குடும்பங்கள் எல்லாம் உயிரிழந்தாங்களோ அவங்களையும் போய் நண்பர்களோட நாங்கெல்லாம் போய் பார்த்தோம். ஒவ்வொரு குடும்பத்திலையும் போய் அவங்க உயிரிழந்தவங்களுடைய உறவினர்கள்கிட்ட பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அதுல ஏமூர் அப்படிங்கிற ஒரு சிற்றூர், ரொம்ப ரொம்ப குறுகலான ஒரு ஊர், கிராமம்னு சொல்ல முடியாது, ரொம்ப ரொம்ப சிறிய ஊர். அந்த ஊர்ல ஒரே ஊரை சார்ந்த 5 குடும்பத்தை சார்ந்த நபர்கள் வந்து உயிரிழந்திருக்கிறது. ஊரே மிகப்பெரிய சோகத்துல இருக்குது. அந்த தெருவுக்குள்ள எங்க நடந்து போனாலும் அங்க நிக்கிற மக்கள், அங்க வாழக்கூடிய மக்கள்லாம் வந்து என்ன சார் இது நியாயம், ஒரே ஊர்ல 5 பேர் நாங்க செத்து போயிட்டோமே, ஏதாவது எங்களுக்கு எங்களோட நீதி வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்காத ஆள் இல்லை. யாருக்கிட்ட என்ன பேசுறதுன்னு தெரியல. எங்க திரும்பினாலும் ஒரே அழுக குரலாகவும் ஒரே ஒப்பாரியாகவும் ஒரே அவலங்களாகவும் இருக்கிறத பார்க்கும்போது ஒண்ணுமே யோசிக்க தோணல. எப்படி இப்படி ஒருத்தன் இப்படி ஒரு அரசியல் நிகழ்வு இப்படி இப்படி போய் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய வருத்தமா இருக்குது. அதுல இன்னும் குறிப்பா அந்த மக்களுடைய பின்னணி எல்லாம் பார்த்தோம்னா சமூக ரீதியா பட்டியலின மக்களா அவங்க வந்து இருக்கிறாங்க. அந்த ஊர்ல வேலை முடிந்து போனவர்களும் வீட்டுக்கு வர முடியாம கூட்டத்துல மாட்டிக்கிட்டவங்களும் இருக்கிறாங்க. விஜயை பார்க்கறதுக்காகவே அன்னைக்கு வேலையை விடுப்பு எடுத்து வீட்டுல இருந்த பெண்கள், குடும்ப பெண்கள் அலை அலையா போனவங்க எல்லாரும் வீடியோல பார்த்திருப்போம். அவங்களும் அங்க இருந்தாங்க. பெண்கள் அதிகமா இருந்தாங்க, பெண்களும் குழந்தைகளும் ரொம்ப அதிகமா இருந்தாங்க. விஜயை பார்க்கறதுக்கான ஆர்வம் அதிகமா இருந்து எல்லாரும் போய் பார்த்துருக்கிறாங்க. பார்க்க போன இடத்துலதான் இவ்வளவு ஒரு தள்ளுமுள்ளு நடந்து இத்தனை உயிர்கள் வந்து போனதை நம்மளால வந்து பார்க்க முடியுது. இப்படி தமிழ்நாட்டு மக்கள் அனைவரையுமே மிகப்பெரிய ஒரு துயரத்துல நடத்தின அந்த குறிப்பிட்ட விஜய் வந்து பேசின இடத்த போய் பார்க்கணுங்கிற அடிப்படையில எல்லாருமே நண்பர்களா போய் பார்த்தோம். பார்த்த இடத்துல பல்லாயிரக்கணக்கான செருப்புகள் வந்து குவிஞ்சு இருக்குது. அந்த செருப்புகள் எல்லாம் பார்த்தாலே தெரியும் எல்லாருமே இன்றைய இளைய தலைமுறையினராக தான் இருக்கிறாங்க. ஏன்னா அந்த செருப்பினுடைய அந்த வெரைட்டியே உங்களுக்கு சொல்லிடும். பெரும்பாலும் இந்த கிராக்ஸ் சொல்லக்கூடிய செருப்பு தான் அங்க இருந்தது. எங்க திரும்பினாலும் செருப்புகளா இருக்கு, கட்சி துண்டுகளா இருக்குது. அந்த ஸ்பீக்கர் செட்டு, அந்த ஃபோக்கஸ் லைட் வச்சதை கூட உடஞ்சிருக்குது. மரக்கிளைகள் வந்து முறிஞ்சு விழுந்திருக்குது. ஜென்ரேட்டர் வச்சிருக்குன்னு சொல்லப்படக்கூடிய இடத்துல கூட எல்லா தகர கொட்டாய்களும் பிரிச்சு வீசப்பட்டிருக்குது. ஒரு கடைக்கு முன்னாடி நிழலுக்கு போடுற கீத்து கொட்டாய் உட்கொண்டு எல்லாமே உடஞ்சிருக்குது. அது எல்லாருமே வீடியோஸ்லையும் பார்த்துருப்பீங்க. நாங்கள் நேர்லையும் அந்த இடத்த கூட்டம் முடிந்து அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை போய் பார்த்தோம். பார்த்ததுல இப்படி எல்லா சம்பவங்களும் நம் கண் முன்னாடி தெரியுது. சில பைக்குகள் கூட உடஞ்சிருக்கு. ஏன்னா பைக்கு மேலேயும் ஏறி நின்று பைக்கையும் உடச்சிருக்கிறாங்க. அந்த கூட்ட நெரிசல்ல மனுஷனே இல்லை, பைக் மட்டும் எப்படி இருக்க முடியும்? எல்லாம் உடஞ்சிருக்குது. எல்லாத்தையும் பார்த்தோம். அதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பொதுவா ஒரு அரசியல் கூட்டம் நடந்தாலே கூட்டம் கலந்ததுக்கு அப்புறம் பல குப்பைகள் இருக்கும். என்ன குப்பை இருக்கும்னா உணவு பொட்டல குப்பை நிறைய இருக்கும். பாட்டில் அங்கங்க, தண்ணி பாட்டில் அங்கங்க இருக்கும். இன்னும் கட்சி மாநாடெல்லாம் எந்த பாட்டில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இங்க அப்படி கிடையாது. குறைஞ்சபட்சம் தண்ணி பாட்டில்களோ உணவு பொட்டலமோ பெரும்பாலும் அந்த குவியல்ல எங்கேயுமே இல்லை. செருப்பு இருக்குது, கட்சி துண்டு, கட்சி கொடி இருக்குது, ஏகப்பட்ட கிழிஞ்ச துணிகள் இருக்குது, குழந்தைங்களுடைய செருப்பு இருக்குது. எங்கேயுமே தண்ணி பாட்டிலுங்கிறது எங்க எந்த இடத்துலையும் பார்க்க முடியல. ஒரே ஒரு 2-3 பாட்டிலோடைய அமுங்க பிஞ்சு மிதிச்சதுல 2-3 தண்ணி பாட்டில் பிளாஸ்டிக் இருந்தால் என்ன அப்படின்னா, விஜய் வந்து வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க, மயங்கி விழுந்தாங்கன்னு சொல்லும் போது அங்கிருந்து தூக்கி வீசின பாட்டிலா தான் அது இருக்க முடியும். மற்றபடி அந்த அந்த இடத்துல தான் இருந்தது தவிர மற்ற எந்த இடத்துலையுமே வந்து தண்ணி பாட்டிலே கிடையாது. பெரும்பாலும் தண்ணி பாட்டிலே கிடையாது. அப்ப நாங்க வந்து அந்த ஏரியால இருந்த இளைஞர்கள்கிட்ட போய் கேட்குறேன், தம்பி இந்த மாதிரி ப்ரோ என்னாச்சு ப்ரோ, இங்க இவ்வளோ கூட்டம் நடந்திருக்கு, நீங்க எல்லாம் எங்க இருந்தீங்க, இந்த இடத்துக்கு வந்தீங்களா, கூட்டத்தில் பங்கெடுத்தீங்களான்னு கேட்கும்போது அந்த பசங்க ஒரு 4-5 பேர் சொல்றாங்க, ஆனா நாங்கெல்லாம் இங்கே தான் இருந்தோம், இந்த கூட்டத்துல எங்க ஏரியா மக்கள் ஒரு வீடு இல்லாம எல்லாருமே நாங்க ரோட்ல தான் விஜய் பார்க்க தான் நின்னோம். ஆனா என்னன்னா நாங்க வந்து வண்டி வந்து நின்ன இடத்துல இருந்து 100 அடி தள்ளி இருந்தோம், அதனால உயிர் பழச்சிட்டோம் அப்படிங்கிறாங்க. இதுல இருந்து இங்க என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, வண்டியிலிருந்து 100 அடி தள்ளி இருக்கிற யாருக்குமே எந்த சேதாரம் ஆகல. வண்டி பக்கத்திலேயே ரொம்ப நெருங்கி விஜயை போய் பார்த்து செல்ஃபி எடுக்கணும், விஜயை போய் பார்த்து பக்கத்துல இருந்து அவரை கைப்பிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல போய் அதுல நடந்த ஏற்பட்ட தள்ளு முள்ளிலையும் இந்த கூட்டம் வந்து உயிர் சேதாரம் அதிகமா இருக்குதுன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். இன்னொன்னு, விஜய் விஜய்க்கு உரித்த டைம்ல அவர் வரலைங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அவர் ரொம்ப ரொம்ப தாமதமா வந்தாரு, அதிக நேரம் தாமதமா எடுத்துக்கிட்டாரு. அவர் இதுக்கு கரூர் வர்றதுக்கு முன்னாடி நாமக்கல்ல இருந்து வராரு. நாமக்கல்ல இருந்து வரும்போது, கூட்டத்தை முடிச்சுட்டு வரும்போது பின்னாடியே வந்து அலையா மக்கள் வராங்க, இளைஞர்கள் அப்படியே வராங்க, பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் வண்டியோட வராங்க. அந்த வீடியோ முழுக்க அவர்களுடைய தமிழக வெற்றி கழக அதிகாரப்பூர்வ யூடியூப் சேனல்லையே நீங்க பார்க்க முடியும். அந்த லைவ்ல கரூர்ல நடந்த 2 மணி நேரம் விஜய் மேம்பாலத்திலிருந்து இறங்கி வந்து வேலுசாமிபுரம் அந்த ஸ்பாட்டு கிட்ட பேசுறதுக்கு 2 மணி நேரம் ஆகுது. அதை முழுக்க அவங்க ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட அபிஷியல் யூடியூப்லேயே இருக்கு, நீங்க பார்க்க முடியும். இதை நான் பொய் சொல்றதுக்காகலாம் ஒன்றும் வேலையே இல்லை. அதுல பாக்குறீங்க எல்லாம். அதுல வரும்போது கூட்டம் பெருசா வந்து அவர் வர இடத்துல, உள்ள வர இடத்துல கூட்டம் இல்லை. வண்டி வந்து எப்ப நிக்கிதோ அப்பதான் வந்து கூட்டத்தோடைய எண்ணிக்கை அதிகமாகுது. ஏற்கனவே இங்க 10,000 15,000 பேருக்கு மேல இருக்கும்போது அவர் நாமக்கல்ல இருந்து வந்த கூட்டம் மேலும் அதிகரிக்குது. அதுல இன்னொரு 5,000 10,000 பேர் சேரும் போது இறுதியா பார்க்கும்போது அந்த ரோட்ல விஜய் வந்து பேசுற இடத்துல 30,000க்கும் அதிகமான இளைஞர்கள் வந்து கூடியிருக்கிறாங்க. அந்த அப்புறம் மரங்கள்ல ஏறி இருக்கிறாங்க, ஜென்ரேட்டர்ல உடச்சு எல்லாருமே வீடியோ பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் ஒன்றும் விளக்கறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்படிப்பட்ட இடத்துல விஜய் வந்து பேசுனது பேசி முடிச்சு கிளம்புற டைமுக்கு முன்னாடி இருந்து இந்த மயக்கங்களும் இந்த ஆம்புலன்ஸ் வரதுங்கிறது நடந்துட்டே இருக்குது. அவங்க கட்சி சார்பாக ஏற்படுத்தின ஆம்புலன்ஸ் தான் முதல் முதல்ல கூட்டத்துக்குள்ள வருது. அதுக்கப்புறம் தொடர்ச்சியா மயக்கங்கள்லாம் தொடர்ந்து மக்கள் அதிகமாக மயங்கி விழுகிறாங்க. ஏன்னா காலையிலிருந்து நின்றுட்டு இருக்கிறான். நீங்க இப்ப அடிக்கிற வெயில்ல ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் நீங்க வெளியே போயிட்டே வர முடியாது. ஏன்னா நம்மளை அப்படியே கேர் ஆக்கிரும், நம்ம மொத்தமா வந்து நம்ம ட்ரை ஆயிடுச்சோ டீஹைட்ரேட் ஆயிட்டோங்கிற ஃபீலுக்கு வந்துடும். காலையிலிருந்து நின்றுட்டு இருக்கான். அது ஒரு மொட்டை வெயில்ல அவன் என்ன நிலைமையில இருந்திருப்பான். நீங்க கரூருக்கு முன்னாடி நாமக்கல்லையே அவன் அடிச்ச அந்த வெப்ப அலையில, ஹீட் வேவ்னு சொல்லக்கூடிய வெப்ப அலையில பல பேர் மயங்கி விழுந்திருக்கிறான். எல்லாத்தையும் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி அந்த ஹீட் வேவ்ல ஏகப்பட்ட பேர் மயக்கம் முற்றும். இறுதியா விஜய் வந்து சேர்ந்ததுக்கு பிறகு காலையிலேருந்து நின்றுட்டு இருக்கவன் தண்ணி கிடையாது, முறையான உணவு கிடையாது, எந்த விதமான கூட்டத்தை நெறிப்படுத்தக்கூடிய வாலண்டியர்ஸ் அங்க கிடையாது. ஒரு கட்சி மீட்டிங்ல வாலண்டியர்ஸ் இல்லாம எந்த கட்சி கூட்டமும் தமிழ்நாட்டில் நம்ம பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது போதுமான வாலண்டியர்ஸ் நிர்வாகிகள் அங்க இல்லைங்கிறத யதார்த்தமான உண்மையா இருக்குது. அப்படி ஒரு வேளை இருந்திருந்தாங்கன்னா நிச்சயம் இந்த உயிரிழப்புகளை தவிர்க்கறதுக்கான பெரும்பாலான பாசிபிலிட்டி இருந்திருக்கும். அப்படி எதுவுமே இல்லை. அப்படி எதுவும் இல்லாம போலீஸ் தான் வந்து விஜய் வண்டி உள்ள வர்றதுக்கே வழி இல்லாம அடைச்சிட்டு நிக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு காவல்துறை தடியடி நடத்தியிருக்குங்கிறத வீடியோல பார்க்க முடியும். தடியடி நடத்தி தான் விஜயை வந்து உள்ளே கொண்டு வந்து அந்த ஸ்பாட்ல நிக்க வச்சிருப்பாங்க. இதை வந்து விஜயே பேசியிருப்பார். மேடை ஏறி அவர் வந்து அந்த வண்டி மேல ஏறி பேசின உடனே விஜயே பேசியிருப்பாரு, காவல்துறைக்கு நன்றி, இல்லைன்னா அந்த இடத்துக்கு வந்திருக்க முடியாது அப்படிங்கிறாரு. அப்போ இவ்வளோ கூட்டம் நடந்துருச்சு, இத்தனை பேர் உயிரிழப்பு நடந்துருச்சு, ஆம்புலன்ஸுங்கிறது நடந்தே தீரும், வந்தே ஆகும். 100 பேர் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க.
அந்த 100 பேரை ஏத்திட்டு போகணும்னா ஒரு வண்டிக்கு 3 பேரை ஏத்துனா கூட 30 ஆம்புலன்ஸ் அந்த இடத்துக்கு வந்திருக்கணும். வந்தா மட்டும்தான் இத்தனை பேர்த்தையும் ஏத்திட்டு போக முடியும். அப்புறம் பிரைவேட் ஆம்புலன்ஸ் அது இதுன்னு எல்லாம் வரணும். இதெல்லாம் இல்லாம கூட்டத்துக்குள்ள சாத்தியம் இல்லை, எல்லாத்தையும் கூப்பிட்டு போறது சாத்தியம் இல்லை. இத்தனையும் நடந்திருக்குது. இத்தனையும் நடந்துதான் இவ்வளோ பெரிய சம்பவங்கள் வந்து நம்ம முன்னாடி வந்து இன்னைக்கு நம்ம பாக்குறோம். அந்த இடத்துல எல்லாருமே கிளம்பி போயிட்டாங்க இல்லையா? கூட்டம் முடிஞ்சு இப்படி நடந்துருச்சு, எல்லாம் போயிட்டாங்க. எப்படியும் 20,000 பேர் வந்து அந்த ஊருக்குள்ள வந்திருக்கிறீங்க. இன்னைக்கு நிறைய கான்ஸ்பிரசி தியரி வந்து இன்னைக்கு புது புதுசா பேசிட்டு இருக்கிறீங்க. சோசியல் மீடியா முழுக்க கான்ஸ்பிரசி தியரியா தான் இருக்குது. எப்பவுமே பிஜேபி பண்ண வேலை இதுதான். பிஜேபி பண்ணிட்டு இருக்க வேலையை வந்து இன்னைக்கு விஜய் கட்சி எடுக்கிறாராங்கிற கேள்வி இருக்குது. அப்படி கான்ஸ்பிரசி தியரி என்ன அப்படின்னா, தொடர்ந்து ஆளே இல்லாம ஆம்புலன்ஸ் விட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆளே இல்லாம எதுக்கு உங்க கட்சி கொடி கட்டின ஆம்புலன்ஸை நிறுத்தி வச்சிருந்தீங்க? ஏதோ ஒரு விபத்து நடந்துரும், வருமுன் காப்போம் அப்படிங்கிற அடிப்படையில ஒரு விபத்து நடந்துடக்கூடாது, இத்தனை பேர் கூடுறமே விபத்து நடந்துடக்கூடாது, தப்பி தவறி மீறி நடந்துட்டா அவர்களுக்கான அவசரமான ஒரு சிகிச்சை கொடுக்கறதுக்கு ஒரு வழிமுறை வேணும் அப்படிங்கிற அடிப்படையில ஆம்புலன்ஸ் நீங்க கொண்டு வந்து நிறுத்திருக்கிறீங்க. அப்போ ஆம்புலன்ஸுங்கிறது உயிரை காப்பாத்துறதுக்காக தானே தவிர அதை வச்சு யாரும் அரசியலே பண்ண முடியாது. இன்னைக்கு என்ன ஆம்புலன்ஸ் என்ன உங்க கட்சி மாநாட்டை தடுத்து நிறுத்திடுமா என்ன? அதை வந்து திரும்ப திரும்ப அதை சொல்லாதீங்க. ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க எத்தனை ஆம்புலன்ஸ் கொடுத்துருக்கிறீங்க, கவர்மெண்ட் சைடில் எத்தனை ஆம்புலன்ஸ் வந்திருக்குங்கிறது எல்லாத்தையுமே இன்னைக்கு வந்து ஆதாரப்பூர்வமா கவர்மெண்ட் கொடுத்துருக்குது. அப்ப நீங்களும் உங்க சைட்ல இருந்து வெளியிடுங்க, பண்ணல. அடுத்தது ஆம்புலன்ஸை முடிச்சிட்டீங்களா? ரெண்டாவது வந்து கூட்டத்துல பலாயிரம் பேர் வந்து எதிர்கட்சிக்காரன் வந்துட்டான், எதிர்கட்சிக்காரன் சதி செஞ்சுட்டாங்கிறீங்க. காலங்காலமா எங்க காதெல்லாம் கேட்டு பூத்து போச்சு. எங்க எந்த கட்சிக்குள்ள எது நடந்தாலும் எதிர்கட்சிக்கார சம்பவம் சம்பவம்னு சொல்லிடுறீங்க. சொன்ன எவனையுமே இது வரைக்கும் நிரூபிச்சது கிடையாது. விஜய் கட்சிக்காரன் என்ன பண்ணோம், இத்தனை பசங்க இருக்கீங்கல்ல, கிட்டத்தட்ட 30,000 பேர் வந்து லைவ் போட்டிருப்பான். லைவ் போடாத ஒரு ஆள் அங்க கிடையாது. லைவ் போடாத ஒரு ஆள் அங்க இருக்க முடியாது. அத்தனை பேர் லைவ்லயும் எப்படி எதிர்கட்சிக்காரன் இருந்ததை எப்படி எவனுமே படம் பிடிக்கல? அப்ப நீங்க எல்லாம் சேர்ந்து எதிர்கட்சி கூட காசுக்கு வேலை போயிட்டீங்களா? அப்படி அர்த்தமாகுதா? ஒருத்தன் கூட தடுத்துக்கவே மாட்டீங்களா? ஒரு செருப்பு வீசும் போது விட்டுட்டீங்க, ரைட்டு. ரெண்டாவது செருப்பு வீசும் போது எப்படி சும்மா இருப்பீங்க? ஏன் பக்கத்துல இருக்க எவனுமே அதை கண்டிக்க மாட்டானா? அப்ப எல்லாருமே அங்க எதிர்கட்சி மட்டும்தான் இருந்தா விஜய்க்கு யாரும் வரலையா? விஜய் கட்சிக்கார யாருமே அந்த இடத்துக்கு வரலையா? இப்படி எல்லா கேள்வியும் நம்ம யோசிச்சோம்னா நமக்கு புரியும். புரிஞ்சுதா? அப்போ கரண்ட் கட்டாச்சுங்கிறீங்க. அதே கரண்ட் கட்டாச்சு சொல்ற இடத்துல ஒருத்தன் வீடியோ எடுத்திருக்கிறான். ஜென்ரேட்டர் ரூமுக்குள்ள அந்த தகரத்தை பிச்சுட்டு ஜென்ரேட்டர் மேல ஏறுறான், டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறி விழுகிறான். விழுந்து ஒயர் கட் ஆகுறதுல குறிப்பிட்ட ஜென்ரேட்டர்ல இருந்து வந்த பவர் மட்டும்தான் ஆஃப் ஆகுதே தவிர விஜய் பேசிட்டு இருந்த இடத்துல ஆஃப் ஆகல. விஜய் பேசிட்டு இருந்த இடத்துல இருக்கிற லைட்லாம் அப்படியே தான் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போ நீங்க மொத்தமா கரண்ட் கட்டானாலதான் இந்த அசம்பாவிதம் நடந்தது நீங்க சொல்றதே வந்து உண்மைக்கு மாறா இருக்குது.
இத்தனைக்கும் விஜய் பேசி முடிச்சுட்டு போகும்போது அத்தனை பேர் இறந்துருக்கிறாங்க. நைட்டு 9:30 10 மணி வரைக்கும் இந்த கூட்டத்தை மீறி ஆம்புலன்ஸ் உள்ள போய் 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 எல்லாத்தையும் எட்டு போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையோ பக்கத்தில் இருக்க பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லையோ அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. உங்க கூட்டத்தை விஜய் பேசுறதை கெடுக்கிறதுக்கு தான் ஆம்புலன்ஸ் விட்றாங்க அப்படின்னா 10 மணி வரைக்கும் ஆம்புலன்ஸ் போயிட்டே தான் இருந்தது. 10 மணி வரைக்குமெல்லாம் விஜய் பேசலையே, அதுக்கு முன்னாடியே பேசிட்டாரு. அவர் பேசினா ரொம்ப சில நிமிடங்கள் தானே பேசல. இப்போ இது என்ன எல்லாம் முடிஞ்சிருச்சா? இப்போ நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, உங்களுக்கு தகவல் தெரியுமா தெரியாதா? உங்களுக்கு தகவல் சொல்லப்பட்டிருக்கு, உங்ககிட்ட நீங்க ப்ளஸ் வந்து கேட்குறாங்க, சார் இந்த மாதிரி 40 பேர் உயிரிழந்ததா சொல்றாங்க, நீங்க என்ன பதில் சொல்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. எதையுமே காதுல வாங்காம கார் கண்ணாடியை சாத்திட்டு கார் டோரை சாத்தி நீங்க பாட்டு கிளம்பி குடுக்குடுன்னு திருச்சி ஓடுறீங்க, ஏர்போர்ட் கிளம்பி நீங்க வந்து சென்னைக்கு ஓடுறீங்க. இதுவா சார் ஒரு அழகு? ஒரு தலைவனுக்கு இதுதான் அழகா? 40 பேர் செத்துருக்கான், கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி இல்லாம ஒரு மனிதாபிமானம் இல்லாம நீங்க பாட்டுக்கு ஓடுனா என்ன சார் அர்த்தம்? நீங்க வந்தா மறுபடியும் கூட்டம் கூடும், மறுபடியும் கும்பல் சேருங்கிறதெல்லாம் தாண்டி நீங்க என்ன பண்ணிருக்கலாம், உங்க நிர்வாகிகள் அனுப்பியிருக்கணும்ல. உங்க நிர்வாகி ஒருத்தன் கூட இல்லையே சார். ஏன் அதுக்கப்புறம் சம்பவம் நடந்து அடுத்த நாள் யாருமே போய் ஹாஸ்பிட்டல்ல பார்க்கல? அதுக்கப்புறம் ஏன் உயிரிழந்த எந்த குடும்பத்தையும் போய் எந்த நிர்வாகியும் பார்க்கல? ஏன்னா அவன் உங்க கட்சிக்காரன் கிடையாது. கட்சிக்காரன் இல்லை அப்படின்னா நீ போய் பார்க்க மாட்டியா? அப்ப யாருக்காக வந்த அந்த கூட்டம்? உங்களுக்காக தானே வந்தது. உங்களுக்காக வந்த கூட்டத்தை நடு ரோட்ல அம்போன்னு விட்டு இப்படிதான் ஓடுவீங்களா? சரி, நீங்க ஓடிட்டீங்க, ரைட்டு. உங்களுடைய நிர்வாகிகள் எங்க போனாங்க? ஆதவ் அர்ஜுனா எங்க போனாரு? சிடிஆர் நிர்மல்குமார் எங்க போனாரு? புஸ்ஸி ஆனந்த் எங்க போனாரு? எல்லாரும் கட்சி ஆட்கள் தானே, கட்சி இரண்டாம் கட்ட தலைவர்கள் தானே. அவங்கள நின்று இந்த இடத்துல இருந்து மக்களுக்கான உதவி செஞ்சிருக்கணும். நான் ஒண்ணு கேட்கிறேன், இந்நேரம் 40 பேர் இறந்ததுக்கு விஜய் அங்க நின்று இருந்து இது திமுக தான் பண்ணுச்சு அப்படின்னு நிரூபிச்சிருந்தா இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க உங்களுக்கு ஆதரவு வந்திருக்குமா வராதா? உங்க நோக்கம் என்ன சார்? திமுக எதிர்த்து கட்சி தொடங்கியிருக்கிறீங்க. அப்ப திமுக ஒரு தப்பு செய்துங்கிறத நீங்க கட்சி தொடங்குற நாள் முழுக்க சொல்றீங்க. கட்சி எப்ப தொடங்குனீங்களோ அப்ப இருந்து எல்லா கூட்டங்களையும் சொல்றீங்க, எல்லா மாநாட்டிலையும் பேசுறீங்க. அப்படின்னா கரூர்லையும் திமுக இந்த மாதிரி ஒரு வேலை பண்ணிருக்கு, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு நீங்க வைக்கிற குற்றச்சாட்டு உண்மைனா நீங்கள இருந்து நிரூபிச்சிருக்கணும். விஜய் வந்து நிக்கிறாரு, விஜய்க்கு பர்மிஷன் இல்லப்பா, மக்களை போய் பாதிக்கப்பட்ட மக்களை விஜய் பார்க்க கூடாது அப்படின்னு ஒருவேளை போலீஸே தடுத்திருந்தாலும் நீங்க என்ன பண்ணிருக்கணும்? நடு ரோட்ல வண்டியில போட்டிருக்கணும், வண்டியை போட்டு மறியல் பண்ணிருக்கணும், அறிவிச்சிருக்கணும்ல. தமிழ்நாடு முழுக்க உங்க நிர்வாகிகளை அழைச்சிருக்கணும்ல. என்ன வந்து பாதிக்கப்பட்ட என்னோட ரசிகனை பார்க்கறதுக்கு இந்த திமுக அரசு அனுமதிக்க மாட்டேங்குது, நான் உடனடியாக அதை கண்டிக்கிறேன், இதுக்கு போராட்டம் பண்ண ஆர்ப்பாட்டம் பண்ணணும்னு உங்க தமிழ்நாடு முழுக்க உங்க கட்சி தோழர்களை நீங்க திரட்டி விட்டுருக்கணும்ல. அப்படி பண்ணியிருந்தா எப்படி அனுமதிக்காம போயிருக்கும் காவல்துறை? பண்ணியிருக்கணும்ல. நீங்க என்ன பண்ணீங்க? இதெல்லாம் பண்ணாம 40 பேர் செத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு உடனடியா சென்னைக்கு ஓடிட்டீங்களே, எப்படி சார்?
என்ன இது? எவ்வளவு மோசமான அரசியல், எவ்வளவு கோழைத்தனமான அரசியல் இது. உங்களை நம்பி வந்தோன்னா இப்படிதான் அம்பான்னு விட்டு போவீங்களா? இதை விட ஒரு கோழைத்தனமான விஷயம் எங்காவது இருக்க முடியுமா? நீங்க திமுக எதிர்க்கிறதெல்லாம் இருக்கட்டும் சார், திமுகவை நீங்க எதிர்த்து போங்க, எதிர்க்காம போங்க, அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் கிடையாது. நான் திமுக ஆதரவாலாம் கிடையாது, எனக்கும் திமுகவை பிடிக்காது. ஆனா திமுகவை பிடிக்காது, நாங்க திமுகவை மாத்தி ஆவோம்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து நின்று பேசிட்டு செந்தில் பாலாஜியோட கோட்டைன்னு சொல்லக்கூடிய கரூர்லயே வந்து நீங்க செந்தில் பாலாஜி எதிராக பேசுறீங்கல்ல, அப்போ மக்கள் என்னவா பார்ப்பான்? ஓ, இவர் உண்மையிலேயே அவன் திமுக எதிர்க்கிறாருப்பா அப்படின்னு நம்புவானா மாட்டானா? ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? சம்பவம் நடந்த அன்னைக்கு நைட்டு சென்னைக்கு ஓடிட்டீங்க அப்படின்னா நாங்கெல்லாம் எப்படி, எங்களை பார்த்தா என்ன சார் தெரியுது உங்களுக்கு? திரும்ப திரும்ப நீங்க சொல்ற வசனங்களையும் பஞ்ச் டயலாக்கையும் பேசிட்டு உங்க பின்னாடியே கூட்டமா கூட்டமா நாங்க வந்துகிட்டே இருக்கணும். ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்க? சம்பவம் நடந்தா ஓடிடுவீங்க, ஒரு பிரச்சனை நிக்க மாட்டீங்க. பிரச்சனை நிக்க மாட்டோம் உங்களை எப்படி மக்கள் நம்புவாங்க? என்ன தெரியுது எனக்கு? என்ன தோணுதுன்னா, திமுகவுல முப்பெரும் விழா ஒன்று நடத்துனாங்க. அதுல கூட்டத்தை காட்டி பல இன்ஃபுளுசஸ், இன்ஸ்டா இன்ஃபுளுசஸ் கிட்ட கொடுத்து நாங்க இவ்வளவு கூட்டத்தை காட்டிட்டோம், இவ்வளவு கூட்டத்தை காட்டிட்டோம்னு எல்லாம் பரப்புரை பண்ணாங்க. அதை சமாளிக்கணும், அதை விட பெரிய கூட்டம் என்கிட்ட இருக்குது, எங்க டீம் அதை விட பெருசுன்னு காட்டுறதுக்காகவே கால் கடுக்க மக்களை 7 மணி நேரம் வெயிட் பண்ண வச்சீங்களா? உங்களுடைய மாஸ் லீடருங்கிறத நீங்க நிறுவுறதுக்காகவே மக்கள் எல்லாத்தையும் பலி கொடுக்க முடிவு பண்ணிட்டீங்களா? திமுக செஞ்சிருக்கு, திமுக செஞ்சது செஞ்சதுன்னு சொல்றீங்கல்ல, இது வரைக்கும் ஒரு ஆதாரத்தை நீங்க கொடுக்கல. சரி, 3 நாள் ஆயிடுச்சே, வாயவே திறக்கலையே, 3ஆவது நாள் ஒரு வீடியோ வந்தது என்னன்னு போய் பார்த்தா அதுலயும் நீங்க சினிமா வசனம் தான் பேசிட்டு இருப்பீங்க அப்படின்னா உங்களை எப்படி தலைவனா ஏத்துக்குவாங்கன்னு மக்கள் நினைக்கிறீங்க? எப்படி உங்களை தலைவனா ஏத்துக்குவாங்க? குறைஞ்சபட்சம் திமுக தான் இது அத்தனை அசம்பாவிதத்துக்கும் காரணம் அப்படின்னு ஏதாவது ஒரே ஒரு ஆதாரத்தை இந்த 3 நாள்ல தமிழ்நாடு முழுக்க இருக்கிற கோடிக்கணக்கான உறுப்பினர்கிட்ட சொல்லி ரெடி பண்ணியிருந்தா இந்நேரம் எத்தனை லட்சம் ஆதாரத்தை நீங்க கொடுத்துருக்க முடியும்? ஏன் உங்க கேரவன்ல கேமரா கிடையாதா? உங்க ட்ரோன்ல கேமரா கிடையாதா? அங்க வந்து உங்க நிர்வாகம் யாருமே அதை லைவ் போடலையா? உங்க யூடியூப் சேனல்ஸ் அங்க இல்லையா? எத்தனையோ லட்சம் கொடுத்து பிரஸ்ஸை கூப்பிட்டு வந்திருக்கீங்களா? எந்த பிரஸ் அதை கவர் பண்ணியிருக்காதா? எப்படி ஒரு ஆதாரம் கூட நீங்க சொல்ற குற்றச்சாட்டுக்கு ஒரு ஆதாரம் கூட எப்படி இல்லாம இருக்க முடியும்? அப்ப அது நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா என்னங்கிறதே சந்தேகமா இருக்கே. இப்படிதான் கான்ஸ்பிரசி தியரி பேசி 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 15 வருஷமா சீமானுங்கிற ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை இளைஞர்களையும் மொத்தமா முடிச்சு விட்டாரு. 2009 இனப்படுகொலை நடந்தது, அதுக்கு எதிராக தமிழ்நாடே கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்க சமயத்துல நான் வந்து உங்களுக்கு நீதி வாங்கி தரேன்னு வந்த சீமான் பின்னாடி தான் எல்லா இளைஞர்களும் போனோம். சீமானை ஆதரிக்காத ஒரு ஆள் அன்னைக்கு கிடையாது.
ஆனா வந்த அத்தனை இளைஞர்களும் என்ன பண்ணிட்டார் சீமானு? இந்த இனப்படுகொலை காரணம் திமுக தான், இது திமுகனாலதான் பண்ணுச்சு, காங்கிரஸ் மட்டும்தான் அது காரணம் இப்படின்னு கட்சி அரசியலுக்குள்ள இப்படி ஒரு சம்பவத்தை கொண்டு வந்து நிறுத்திட்டார். ஒரு இனமே செத்து கிடக்குது, ஒரு கட்சியை மட்டும் சம்பவம் கொண்டு நிறுத்தி சுருக்கிட்டு அதுக்கு பின்னாடி நடந்த எல்லா அரசியலையும் என்ன பண்ணிட்டீங்க, மூடி மறைச்சிட்டீங்க. இந்த ஒரு முழு பூசணிக்காவை சோத்துல மறைச்ச கதையா நீங்க சைட்ல சின்ன சின்ன உப்பு ஊறுகாவெல்லாம் சொல்லிட்டு பூசணிக்காவை அப்படியே மூடி மறைச்சிட்டீங்க. இந்த மாதிரி வேலையத்தான் சீமான் 15 வருஷமா பண்ணிட்டு இன்னைக்கு எந்த மக்களுக்கு நீதி வாங்கி தரணும்னு வந்த சீமானு இது வரைக்கும் அந்த மக்களுக்காக எந்த வேலையும் செய்யல. இப்ப என்னவா நிக்கிறாரு? நான் முதலமைச்சராகணும் எல்லாம் செய்யறேன்னு நிக்கிறாரு. அப்ப 15 வருஷம் இழந்த 15 வருஷம் யார் தருவா? விஜயா தருவாரு, சீமானா தருவான், எவனும் தரமாட்டான். அப்படி இருக்கும்போது நாங்க அவனையே பார்த்துட்டு உட்காந்துருக்குறோம். அப்ப இத்தனை மக்களை தொடர்ந்து ஏமாத்தி இந்த கான்ஸ்பிரசி தியரியில தான் தமிழ்நாட்டுடைய அரசியலே பாழ்படுத்தினாங்க. இந்த சீமான் வந்து தான் எனக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா யூடியூபர்ஸ் கிட்டையும் காசை கொடுத்து கொடுத்து போட வச்சு போட வச்சு போட வச்சு தான் இந்த கூட்டத்தை காட்டுற அரசியல் தொடங்கினார். அது வரைக்கும் நடந்திருந்தாலும் இவ்வளோ பெரிய தாக்கத்தை சீமான் வந்ததுக்கு அப்புறம் தான் சோசியல் மீடியாக்குள்ள கொண்டு வராங்க. ஏன்னா அந்த டைம் தான் சோசியல் மீடியா பெரிய அளவுல பூம் ஆகுது. அதை கரெக்டா வந்து தனக்கான சுய லாபத்துக்கு பயன்படுத்திக்கிட்டு அதை மூலியமா கூட்டத்தை காட்டிக்கிட்டு தனக்கு எங்கெல்லாம் வேணுமோ என்னெல்லாம் வேணுமோ, எப்படி சினிமாவில் தோத்தாச்சு, இதுக்கு மேல சினிமாவில் நம்மளை ஒருத்தனும் மதிக்க மாட்டான், நம்ம அரசியலை சம்பாதிச்சுக்கலாம்னு சீமான் வந்து இதுக்கு அவரோட வேலையை கரெக்டா பண்ணிட்டாரு. இப்போ நீங்களும் அதே மாதிரி கான்ஸ்பிரசி தியரியா பேசிக்கிட்டு எல்லா சம்பவத்தையும் இன்னொரு கட்சி மேல எழுதிக்கிட்டு கொஞ்சம் கூட அந்த வீடியோல கொஞ்சம் கூட அந்த குழந்தை இறந்த குழந்தைக்கு ஒரு ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லாம எப்படி ஒருத்தனால பேச முடியும்? என்ன பழி வாங்குங்க அப்படின்னு நீங்க பேசுறீங்க. இந்த சினிமா படம் எடுத்துட்டு இருக்கிறாங்க, கிளைமேக்ஸ் ஷூட்டா நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க, 40 பேர் இறந்துருக்கான் சார். உங்க அக்கௌண்டபிலிட்டி என்ன? உங்க ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன? உங்க கட்சியோட நிலைப்பாடு என்ன? கட்சியோட நிலைப்பாடு என்னன்னு சொல்லல, உங்களுடைய பொறுப்பு ஏற்கக்கூடிய தன்மை இல்லை. இது வரைக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கல. இது வரைக்கும் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்ல போய் ஒரு நிர்வாகி கூட உங்க கட்சியால நீங்க அனுப்பி சந்திக்கல. 3 நாள் ஆச்சு. சரி, நீங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கு ஆதாரத்தை கொடுப்பீங்கன்னு பார்த்தா அதுவும் கொடுக்கல. இப்படி எதையுமே கொடுக்காம மறுபடியும் வந்து எல்லா பசங்களையும் உங்க பசங்களெல்லாம் சேர்த்திக்கிட்டு இந்த அரசுக்கு எதிராக ஏதாவது புரட்சி பண்ணணும்னு திட்டத்துல இப்படி வீடியோ போட்டுருக்கிறீங்களா? உங்க கட்சிக்காரர் அப்படிதான் எழுதியிருக்கிறாரு, நாங்க நேபாளத்தில் நடந்த மாதிரி ஸ்ரீலங்காவில் நடந்த மாதிரி நாங்க புரட்சி பண்ணுவோம் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. என்ன புரட்சின்னு ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? என்னன்னு என்ன நடக்குதுன்னு ஏதாவது தெரியுமா? எதையுமே பார்க்க மாட்டீங்க, எதையுமே பார்க்க மாட்டீங்க, கரணுக்குள்ளேயே உட்காந்துப்பீங்க, சினிமா உலகத்திலேயே இருப்பீங்க. திடீர்னு வந்து புரட்சி வாரினா எப்படி எல்லாம் எல்லாம் நாங்கெல்லாம் பலியாடா? 40 பேர் செத்தது உங்களுக்கு பத்தாதா? 400 பேர் 500 பேர் சாகணுமா? அப்பதான் நீங்க ஒரு மாஸ் லீடர். நீங்க அந்த 500 பேர் மேல நின்று தான் நீங்க ஒரு மாஸ் லீடரா உங்களை நீங்க காட்டணுமா?
யாரு சார் நீங்க? எங்களுக்கு என்ன பண்ணிட்டீங்கன்னு உங்களுக்காக நாங்க சாகணும்? இப்படி நீங்க பாட்டுக்கு வருவீங்க, கான்ஸ்பிரசி தியரியா பேசிட்டு இருப்பீங்க, உண்மையை சொன்னாலும் நம்ப மாட்டீங்க. எத்தனை ஆதாரம் இருக்குது இந்த கூட்டத்துல? இது வரைக்கும் உங்க நிர்வாகிகள் எந்த இடத்துலையும் ஆர்கனைஸ் பண்ணலைங்கிறது ஆதாரம் அத்தனையுமே இருக்குது. திரும்ப திரும்ப நீங்க வந்து மக்கள்கிட்ட பொய்ய பேசுறீங்க. திரும்ப திரும்ப உங்களை நம்ப வைக்கணும், உங்க லீடருங்கிற இடத்த நீங்க வந்து அங்க கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க. நீங்க வந்து அந்த இடத்த விட்டு ஓடிடக்கூடாது. கோழைத்தனமா கோலம் மாறி வந்து ஓடிட்டு இன்னைக்கு வந்து எங்களை பழி வாங்க நான் இங்கே தான் நிற்பேன், வீட்டில் தான் இருப்பேன், ஆபீஸ்ல தான் இருப்பேன், என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? இதெல்லாம் ஒரு அரசியலா? திரும்ப திரும்ப இந்த அரசியலை நாங்க பார்த்து பார்த்து எல்லாருமே ரொம்ப கவனத்தோடு இருக்கிறோம். ஏதோ உங்க மேல இருக்க அன்புல மக்கள் வந்திருக்காங்கன்னா ஒரு மரியாதை கொடுத்து அவங்களுக்கான உன்ன உரிய முறை என்னவோ அதை செஞ்சிருக்கணும். அதை விட்டுட்டு இப்படி திரும்பவும் வந்து நான் வந்து அரசியலை பண்றேன் அப்படின்னா எல்லாரையும் விட நீங்க தான் பெரிய அரசியல் பண்ணிட்டு இருக்கிறீங்க. காலங்காலமா அரசியல் பண்ற கட்சிகளை விடவும் மோசமான அரசியல் நீங்க கையில் எடுத்திருக்கிறீங்க. ஏன் சார்? பிஜேபி தான் உங்க எதிர்ப்பு. அரசியல் ரீதியா கொள்கை ரீதியா பிஜேபியை பாசிசம்னு டிக்ளேர் பண்ணி பிஜேபி எதிர்க்கிறீங்கல்ல. இன்னைக்கு மொத்த பிஜேபி காரன் உங்களுக்கு ஆதரவா நிக்கிறான். ஒரே ஒரு தலைவர், ரெண்டாம் கட்ட தலைவர், மூன்றாம் கட்ட தலைவர், நாலாம் கட்ட தலைவர் யாரையாவது வச்சு இந்த சம்பவத்துக்கு எங்க கட்சி நாங்க பாத்துக்கிறோம், தமிழ்நாடு அரசு நாங்க பாத்துக்கிறோம், பிஜேபி காரனுக்கு என்ன வேலை இதுல, பிஜேபி எதுக்கியா குழு கொண்டு வர்றீங்க அப்படின்னு ஒருத்தன் கேட்டானா, ஒருத்தன் எழுதுனானா? மாரிதாஸ் பேசுறான், வேற எவனோ பேசுறான், அவங்க மத்திய அரசாங்கம் அமைச்சர்கள் வந்து பேசுறாங்க, மந்திரிகள் வந்து பேசுறாங்க, ஹேமமாலினி தலைமையில குழு போடுறாங்க. இந்த குழுவுக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம்? இந்த குழுவை எல்லாம் ஒரு நாளாவது மோடி வந்து மணிப்பூர்ல போட்டிருப்பாரா, கும்பமேளாவில் நடந்த உயிரிழப்புல போட்டிருப்பாரான்னு கட்சிக்கார ஒருத்தனாச்சும் கேட்டானா? அப்போ நீங்க பேசின அத்தனை அரசியலையுமே என்ன நாங்க புரிஞ்சுக்கிறது? அத்தனையும் பொய் தானே? பிஜேபி எல்லாம் உங்களுக்கு ஆதரவா எதுக்கு வந்ததை நீங்க அனுமதிக்கிறீங்க? உங்க நிர்வாகிகள் ஏன் அதை தடுக்காம அனுமதிச்சிருக்கிறீங்க? இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. எந்த கேள்விக்கும் நீங்க பதில் சொல்ல போறதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு தேவை என்ன? முழுக்க முழுக்க ஓட்டு வாங்கி சிஎம் ஆகணும்னு. திரும்ப திரும்ப இந்த கான்ஸ்பிரசி தியரி வச்சுக்கிட்டு இப்படிதான் நான் வரப்போறேன், இதுக்கு மேல நான் பதில் சொல்ல மாட்டேன், நான் எல்லா இடத்துக்கும் டாப்பு, எவன் செத்தாலும் எனக்கு கவலை இல்லை, நான் ஓடிடுவேன் அப்படின்னு நீங்க இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நாள் மக்கள் பார்த்துட்டு இருக்க மாட்டேன் சார். சீமானுக்கு என்ன நிலைமை உங்களுக்கு தெரியும். சீமான் வந்து எப்படி ஒரு போலியோ ஒரு கோழையோ ஒரு பொய்யோ ஒரு நேர்மை இல்லாத அரசியலோ அதை அப்படியே டிட்டோவா விஜய் வந்து இன்னைக்கு போட்ட இந்த 4 நிமிஷம் வீடியோல நம்மளால பார்க்க முடியுது. எந்த இடத்துலயுமே தலைவனை கேட்கவே கூடாதுன்னா அப்புறம் எதுக்கு என் கட்சி? ஒருவேளை 2009 நான் தான் எல்லாத்துக்குமான சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஆளுன்னு வந்த சீமான அவன் தப்பு பண்ணும் போதெல்லாம் அவன் தொண்டர்கள் தட்டி கேட்டிருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த நிலைமை நமக்கு வந்திருக்குமா? அதிமுக ஜெயலலிதா அம்மா அம்மான்னு எத்தனையோ பேர் பேசுறீங்கல்ல, அந்த அம்மாவுக்கு பிறகு பிஜேபி, அந்த அம்மா என்ன சொல்லுச்சு உயிரோடு இருந்த போது, நான் ஒரு நாளும் பிஜேபி கூட கூட்டணி போக மாட்டேன்னு சொல்லுச்சுல்ல. இன்னைக்கு அவன் கட்சிக்காரன் போயிட்டாங்களே, ஒரு தொண்டனாவது கட்சிக்குள்ள நீங்க போய் கேட்டீங்களா? உங்க தலைமையை வந்து கேட்டீங்களா? தலைமையை கட்டுப்படுத்துனீங்களா? நீங்க எல்லாம் சேர்ந்து கட்சி தலைமையை இந்த மாதிரி ஊழல் பண்ற கோழைத்தனமான தலைவர்கள்லாம் விரட்டி விட்டு கட்சியை கைப்பற்றிருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அதிமுக பிஜேபிக்கு அடிமையா போயிருக்குமா? அப்படி நடந்திருக்குமா? எதுவுமே நடந்திருக்காது. அந்த மாதிரி யாருமே வந்து தொண்டர்கள் தலைவனை கேள்வியே கேட்க மாட்டீங்க அப்படின்னா தலைவர்களுடைய சுயலாபத்துக்கு அவங்க சுயநலத்துக்கு இன்னும் இந்த போல பல உயிரை நம்ம கொடுத்துட்டே இருக்கணும். எல்லாரையும் கேள்வி கேட்கறதுக்கான அரசியலை நீங்க பழகுங்க. ஒருத்தன் தப்பு பண்றான், அவன் தலைவனாவே இருந்தாலும் தொண்டர்கள் கேட்கணும். இந்நேரம் விஜயை கூப்பிட்டு வந்து கரூரை நிக்க வச்சிருக்கணும். ஒரு தொண்டரும் அது பண்ணல. எங்க தலைவர் சாப்பிடல, எங்க தலைவர் தூங்கல, இந்த அரசியலை தாயா 70-75 வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்கோம். திரும்பவும் அதே அரசியல்னா அப்புறம் நீ 10ஓட 11 தானே, நீ எந்த வகையிலும் மாற்றம் கிடையாது. நமக்கு தெளிவு வேணும், நமக்கு அரசியல் தெரியணும். நம்ம அரசியல் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா பெரியார் எங்கள் தலைவர் அப்படின்னு சொன்னா மட்டும் பத்தாது. பெரியாருடைய எழுத்துக்கள் என்ன, அவருடைய போராட்டங்கள் என்ன, நிலைப்பாடு என்ன, எந்தெந்த இடங்கள்ல உரிமைக்காக நின்றுருக்கா, இதெல்லாம் எதிர்த்து பேசியிருக்காருங்கிற எல்லா அரசியலையும் நம்ம தான் வாசிக்கணும். நமக்கு எவனும் சொல்லித்தர மாட்டான். நமக்கு எல்லாம் படிக்க தெரியும்ல, தமிழ்நாடு கல்வியில் சிறந்த தமிழ்நாடா இருக்கு இல்லையா, எல்லாரும் படிக்கணும். அம்பேத்கருடைய எழுத்துக்களை அவருடைய புத்தகங்கள் வழியா அவருடைய எழுத்துக்களாவே படிக்கணும். காமராஜனுடைய அரசியலை அவருடைய அரசியல் ஆவணப்படுத்தப்பட்ட புத்தகங்களுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு தலைவர் தூக்கிட்டு வருவான், நம்ம பின்னாடி பின்னாடி போய் இப்படி சாகிறத நம்ம நிலையா. இதுக்கு மேலையும் நம்ம கவனமா இல்லை அப்படின்னா நம்மளை யாராலையும் காப்பாற்ற முடியாது.